தமிழ்நாடு அரசினுடைய அரசு உயர்நிலைப் பள்ளிகள், மேல்நிலைப் பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய லேப் அசிஸ்டன்ட்ஸ், ஆய்வக உதவியாளர்களுக்கான பயிற்சிக்கு வந்திருக்கக்கூடிய கருத்தாளர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம இப்போ சேரங்குளம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியினுடைய ஆய்வகத்தோட ஸ்டோர் ரூமில் இருக்கோம். ஸ்டோர் ரூமில் நம்முடைய உயிரியல் தொடர்பான பொருட்களை இந்த மாதிரி ஆர்கனைஸ்டாக நம்ம அடுக்கி வச்சுருக்கணும். For example, plaster of Paris models first ரெண்டு ஷெல்ஃபில் இருக்குது, சார்ட்ஸ் இருக்குது, biological specimens, preserved specimens, botany specimens, zoology specimens, then அதுக்கப்புறம் மைக்ரோ ஸ்லைட்ஸ் இதெல்லாம் தனியாக இருக்குது. ரீஏஜென்ட்ஸ், கெமிக்கல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா தனியாக அடுக்கி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி கீழே பார்த்திங்க அப்படின்னா மைக்ரோஸ்கோப்ஸ் அதோட பெட்டிகளில் கரெக்டாக அடுக்கி வச்சுருக்காங்க. நம்ம வந்து ஒரு ஒரு ப்ராக்டிக்கலுக்கு முன்னாடியும் இது எப்படி இருக்குதோ அதே மாதிரி ப்ராக்டிக்கல் முடிஞ்ச உடனேயும் கரெக்டாக ஆர்கனைஸ்டாக நம்ம அடுக்கி வைக்கணும். அப்போ தான் நம்ம தொடர்ச்சியாக வருடம் பூரா நம்ம ப்ராப்பராக இதை யூஸ் பண்ண முடியும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ப்ராக்டிக்கலுக்கு நம்ம அரேஞ்ச் பண்ணுறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி பொருட்களை அதது இடத்துல நம்ம வச்சு மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, நாம் இந்த பயிற்சியை 5 செக்மெண்ட்டை பிரிச்சுக்கலாம். 5 செக்மெண்ட் என்னென்ன செக்மெண்ட்? முதல்ல மைக்ரோஸ்கோப், நுண்ணோக்கி அடிப்படையிலான செய்முறைகளுக்கு ஒரு லேபை வந்து லேப் அசிஸ்டண்ட் எப்படி தயார் பண்ணணும், மைக்ரோஸ்கோப் எப்படி வைக்கணும், எதை நோக்கி வைக்கணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதோடு இல்லாமல் மைக்ரோஸ்கோப் எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ மைக்ரோஸ்கோப், ஸ்லைட்ஸ் இதெல்லாம் வந்து ப்ராப்பராக எப்படி நம்ம டிஸ்பிளேயில் வைக்கிறது, திரும்ப எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்டில் பார்க்க போகிறோம். செகண்ட் செக்மெண்ட்டில் பகுப்பாய்வு சோதனைகள், உதாரணமாக ஃபுட் அனாலிசிஸ் பண்ணணும் அல்லது யூரியா அனாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னா அதற்கு லேப் எப்படி அரேஞ்ச் பண்ணணும், டெஸ்ட் டியூப்ஸ் எப்படி வைக்கணும், ரீஏஜென்ட்ஸ் எங்கே வைக்கணும், சாம்பிள்ஸ் எங்கே வைக்கணும், இல்லைங்களா, ஹீட்டிங்கான அந்த ஸ்டவ் எங்கே வைக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதெல்லாம் முடிந்த பிறகு திரும்ப லேப் எப்படி திரும்ப ரீஆர்கனைஸ் பண்ணுறது அப்படிங்கிறத செகண்ட் செக்மெண்ட்டில் பார்க்க போகிறோம். தேர்ட் செக்மெண்ட்டில் real specimens like flowers and fruits, மலர்கள், கனிகள், இது பேஸ்டான செய்முறைகள் நமக்கு இருக்குது. ஸோ அந்த செய்முறைகளுக்கு நம்ம வந்து லேப் எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அடுத்ததாக preserved specimens, plaster of Paris specimens இதெல்லாம் வந்து எப்படி டிஸ்பிளே பண்ணுறது, திரும்ப அதை எப்படி ரீஆர்கனைஸ் பண்ணுறது அப்படிங்கிறத ஃபோர்த் செக்மெண்ட்டில் தெரிஞ்சுக்க போகிறோம். தென் கடைசியாக இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை எப்படி நம்ம டிஸ்பிளே பண்ணுறது, அதற்கான செய்முறை வகுப்பை எப்படி நம்ம தயார் பண்ணுறது, தென் அதை எப்படி நம்ம திரும்ப ரீஆர்கனைஸ் பண்ணுறதுங்கிறத ஐந்தாவது செக்மெண்ட்டில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த 5 செக்மெண்ட் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் போகலாமா?
இப்போ நம்ம ஃபஸ்ட் செக்மெண்ட், அதாவது மைக்ரோஸ்கோப்பை அது தொடர்பான செய்முறைகளுக்கு எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ரைட். பயன்பாட்டில் இல்லாத போது எப்போவுமே மைக்ரோஸ்கோப் எதுக்குள்ளே தான் இருக்கும்? இந்த பெட்டிக்குள்ளே தான் இருக்கணும். இது ரொம்ப அவசியமான ஒன்று. மைக்ரோஸ்கோப்ஸை இந்த பெட்டியில் இல்லாமல் வெளியில் எப்போவுமே வைக்கக்கூடாது. அது என்னாகும் அப்படின்னா ஃபங்கல் அட்டாக்கு வழிவகுக்கும். அப்புறம் நீங்கள் எதுவுமே பார்க்க முடியாது இதில். சரி, இப்போ இந்த மைக்ரோஸ்கோப்பு எதுக்குள்ளே இருக்குது? பெட்டிக்குள்ளே இருக்குது. இந்த பெட்டிலேருந்து நம்ம வெளியில் எடுப்போம். எடுக்கலாமா? ரைட். இப்போது இது மேலே நம்ம போடுற ஒரு லென்ஸ் ஒன்று இருக்குது. அதுக்கு பேர் ஐபீஸ் அப்படின்னு பேர். இந்த ஐபீஸ் எப்போவுமே இந்த பெட்டியில் தான் இருக்கும். ஸோ இந்த பெட்டியில் அதை பாதுகாப்பாக வைக்கணும். இந்த பெட்டியிலேருந்து அதை எடுத்து நமக்கு தேவையானது, இப்போ இதில் 15xன்னு இருக்கும். இந்த 15x நமக்கு தேவையா, 10x தேவையா, 20x தேவையா, எது தேவையோ நம்ம அதை பொருத்திக்கலாம். நான் இப்போ 15xை இதில் பொருத்துகிறேன். ஸோ திரும்ப இந்த பெட்டியை ஸோ நம்ம மூடி நம்ம தள்ளி வச்சிடணும். ரைட். இப்போ நம்ம மைக்ரோஸ்கோப் பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்குது. முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மைக்ரோஸ்கோப்பு கீழே ஒரு என்ன இருக்கும், கண்ணாடி இருக்கும். ஒரு பிளேன் மிரரும் ஒரு குழி அடியும் இருக்கக்கூடிய ஒரு கண்ணாடி இருக்கும். இதுதான் வந்து நமக்கு அந்த லைட்டை வாங்கி மேலே கொடுக்குறது. அப்போது இது எதை பார்த்துருக்கணும்? லைட் சோர்ஸை பார்த்துருக்கணும். இப்போ நான் ஏன் இந்த பக்கம் திருப்புறேன்? ஏன்னா இந்த பக்கம் எனக்கு ஜன்னல் இருக்குது. ஸோ அங்கேருந்து அந்த லைட் சோர்ஸு நமக்கு கிடைக்கும். நம்ம என்ன பண்ணலாம், பார்க்கலாம். பெரும்பாலும் என்ன மாதிரி கண்ணாடி போட்டவங்க இருந்தீங்க அப்படின்னா கண்ணாடியை கழட்டிட்டு பார்க்குறது தான் நல்லது. சரியா? ஏன்னா இது மூணாவது லென்ஸ் இது. அதனால் ரெண்டு லென்ஸ் ஆல்ரெடி இருக்குதுல, மூணாவது லென்ஸாக நம்ம கண்ணாடி போட வேண்டாம். கண்ணாடி கழட்டிட்டே நம்ம பார்க்கலாம். சரியா? ஸோ இப்போ நான் மைக்ரோஸ்கோப்பை பெட்டியிலேருந்து எடுத்து நம்ம ஐபீஸ் அதில் போட்டு லைட் சோர்ஸுக்கு தகுந்த மாதிரி நான் என்ன பண்ணணும், இப்போது ஃபீல்டு அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸோ நான் இப்போ ஃபீல்டு அட்ஜஸ்ட் பண்ணுறேன். இப்போ எனக்கு ரவுண்டாக ஒரு ஃபீல்டு தெரியுது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் ரெண்டு திருகுகள் இருக்கும். இது பெரிய திருகு, இது சிறிய திருகு, இது பெரிய திருகு, அது சிறிய திருகு. ஸோ தேவையான திருகை திருகி நான் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஃபீல்டை நான் செட் பண்ணிக்கிட்டேன். ஃபீல்டு அப்படின்னா என்ன? அதான் புலம். அதுக்குள்ளே தான் நம்ம என்ன வைக்க போகிறோம், ஸ்பெசிமென் வச்சு பார்க்க போகிறோம். ஸோ அதை நம்ம முதல்ல செட் பண்ணிக்கணும். இது ஒரு ஸ்கூலில் எத்தனை மைக்ரோஸ்கோப் இருக்கோ, உதாரணமாக 10 மைக்ரோஸ்கோப்பையும் செட் பண்ணுறாங்க, செட் பண்ண சொல்கிறார் சார் அப்படின்னா 10 மைக்ரோஸ்கோப்பையும் அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு லைட் சோர்ஸை பார்க்க வச்சு ஃபீல்டு செட் பண்ணி கொடுக்கணும் நம்ம. So lab assistant field set பண்ணுறது ரொம்ப முக்கியமாக கற்றுக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, திடீர்னு ஒரு பையன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, சார் எனக்கு இது தெரியல அல்லது நகர்ந்திருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி சொல்லும் பொழுது நம்ம வந்து டக்குன்னு போய் என்ன பண்ணலாம், ஃபீல்டில் இருக்கா, அந்த ஸ்பெசிமென் ஃபீல்டில் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்து செஞ்சுக்கலாம். சரியா? ஸோ ரைட், இப்போ நம்ம இந்த லேபில் எப்படி நம்ம ஒரு 5 மைக்ரோஸ்கோப் செட் பண்ண போகிறோம், அது எப்படி செட் பண்ணிருக்கோம்னு பார்க்கலாமா?
ஸோ இப்போ இந்த லேபில் ஒரு 4-5 மைக்ரோஸ்கோப் எடுத்து வச்சுருக்கிறாங்க, பெட்டியிலேருந்து எடுத்து வெளியில் வச்சுட்டாங்க. ஆனால் அதெல்லாம் லைட் சோர்ஸை பார்க்க இருக்கா அப்படின்னா நமக்கு தெரியாது. லைட் சோர்ஸ் பார்க்க இல்லை. என்ன காரணம் அப்படின்னா ஜன்னல் இந்த பக்கம் இருக்குது, மைக்ரோஸ்கோப்லாம் செவுத்து பார்க்க இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், லைட் சோர்ஸை பார்க்க அந்த மைக்ரோஸ்கோப் எடுத்து வச்சு ஃபீல்டை செட் பண்ண சொல்லணும் இல்லையா? ஸோ செய்யலாமா நம்ம? மேடம் அந்த மைக்ரோஸ்கோப் எடுத்து வச்சு ஃபீல்டை செட் பண்ணுங்கள். மைக்ரோஸ்கோப்பில் ஃபீல்டு செட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் அந்த ஃபீல்டு தெரிஞ்சாதான் கரெக்டாக நம்ம ஸ்பெசிமென் அதில் வச்சு நம்ம பார்க்க முடியும். ஃபீல்டே செட் ஆகலை அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, சார் எதுவுமே தெரியல அப்படின்வாங்க பசங்க. ஸோ அந்த கிளியரான விஷுவல் ஃபீல்டு, லைட் தெரியும், ஒரு வட்டமாக லைட் தெரியும். அதில் தான் நம்ம என்ன பார்க்க போகிறோம், ஸ்லைடை வச்சு பார்க்க போகிறோம். மேடம் செட் ஆகிடுச்சா? லைட். இது இன்னொரு மைக்ரோஸ்கோப், இதுக்கு பேர் டிசெக்ஷன் மைக்ரோஸ்கோப்னு பேர். இதில் ஒரு லென்ஸ் தான் இருக்கும். இதை நம்ம எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா பெரிய ஸ்பெசிமென்ஸ் அதை பார்க்குறதுக்கு நம்ம இந்த மைக்ரோஸ்கோப்பை பயன்படுத்துவோம். ஸோ ஹைட்ரா, டேப் ஆம்னுடைய அந்த ஸ்கோலக்ஸ் அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம எதை பயன்படுத்தலாம், இந்த டிசெக்ஷன் மைக்ரோஸ்கோப்பை நம்ம பயன்படுத்தலாம். சரி, இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், மைக்ரோஸ்கோப்பில் ஃபீல்டு செட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அதில் ஸ்லைடு வச்சு பார்க்கணும். ஸோ இது ஸ்லைடு பாக்ஸ். எப்படி மைக்ரோஸ்கோப்பை நம்ம மைக்ரோஸ்கோப் பாக்ஸில் வந்து பயன்படாத போது வைக்கணுமோ அதே மாதிரி ஸ்லைட்ஸை நம்ம வந்து ஸ்லைட் பாக்ஸில் தான் வைக்கணும். ஸோ இப்போ நான் ஸ்லைட் பாக்ஸை திறக்கிறேன். ஸோ இப்போ இதிலேருந்து நான் ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு ஸ்லைடு கொடுத்து மைக்ரோஸ்கோப்பில் நம்ம ஃபோக்கஸ் பண்ண சொல்ல போகிறோம். பார்க்கலாமா மேடம்? ஸோ இப்போ ரெண்டு பேரும் ஆல்ரெடி ஃபீல்டு செட் பண்ணிட்டாங்க. அந்த செட் பண்ண ஃபீல்டில் அவங்க அந்த ஸ்பெசிமனை வச்சு பார்க்க போகிறாங்க. ஸோ ஸ்பெசிமனை வைக்கும் பொழுது நம்ம என்ன பவரில் பார்க்குறோம் அப்படிங்கிறது முக்கியம். ஹை பவரில் பார்க்குறோமா லோ பவரில் பார்க்குறோமாங்கிறது முக்கியம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், அந்த பெரிய திருகு கோர்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட், சின்ன திருகு ஃபைன் அட்ஜஸ்ட்மெண்ட், இதெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ஃபீல்டுக்குள்ளே அந்த ஸ்பெசிமன் வர மாதிரி பார்த்து கிளியராக நம்ம காமிக்கணும், மாணவர்களுக்கு தெளிவாக காமிக்கணும். சில ஸ்பெசிமென்ஸை நம்ம லோ பவர் அதில் காமிக்கலாம், சில ஸ்பெசிமென்ஸை நம்ம ஹை பவரில் காமிக்கணும். ஹை பவரில் காமிக்கும் பொழுது 45xன்னு சொல்லக்கூடிய நம்ம ஆப்ஜெக்ட் பீஸை யூஸ் பண்ணுவோம். இந்த 45x என்ன பண்ணுவோம் அப்படின்னா அது ஃபைன் அட்ஜஸ்ட்மெண்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்து இந்த 45xனுடைய லென்ஸு நம்முடைய ஸ்லைடை டச் பண்ணும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணணும், அந்த ஃபைன் அட்ஜஸ்ட்மெண்ட்டை நம்ம திருகணும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக திருகிட்டோம், தவறி போய் கோர்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்டை திருகணும்னா ஸ்லைடு உடஞ்சி போய்டும்.
சரியா? ரைட் மேடம், செட் பண்ணியாச்சா? தெரியுதா உங்களுக்கு? சார் கிளியராக தெரியுதா? ஸோ இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஸ்லைட் செட் பண்ணிட்டாங்க. இப்போ மாணவர்கள் பார்க்குறதுக்கு ஸ்லைடு ரெடி. சரிங்களா? ஓகே. இதுலேயே மைக்ரோஸ்கோப்பில் என்ன பிரச்சனை வரும் நமக்கு அப்படின்னா, நிறைய ஃபங்கல் அட்டாக் வரும். அதனால் மைக்ரோஸ்கோப்பை அட்லீஸ்ட் மாதம் ஒரு முறையாவது நம்ம க்ளீன் பண்ணணும். எப்படி க்ளீன் பண்ணுறது, முக்கியமாக லென்ஸ் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரியா? ரைட். இது என்ன சொன்னேன், இதுக்கு என்ன பேர்? ரைட், ஐபீஸ். இந்த ஐபீஸை ஃபஸ்ட்டு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நமக்கு ஒரு காட்டன் பட்ஸ் வேணும். லென்ஸ் க்ளீனிங் லிக்விட் இங்கே இருக்குது. ஸோ லென்ஸ் க்ளீனிங் லிக்விடில் நம்ம ஒரே ஒரு ட்ராப்பு அல்லது காட்டன் இதில் கூட வச்சிடலாம், இதில் வேணாலும் வைக்கலாம். ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த காட்டன் பட்ஸை வச்சு இப்படி ரவுண்டாக க்ளீன் பண்ணுது. வெளியிலேருந்து உள்ளேயோ அதுக்கப்புறம் உள்ளேருந்து வெளியிலையும் க்ளீன் பண்ணணும். இப்படி கிராஸாக க்ளீன் பண்ணக்கூடாது. அது மாதிரி இது மாதிரி சைடில் ஹரிசாண்டலாகவும் வைப் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இந்த இதையுமே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா க்ளீன் பண்ணலாம். ஸோ எப்போவுமே இந்த மாதிரி ரொட்டேட்டிங் மேல் மூடில் க்ளீன் பண்ணிக்கிட்டு, இது வந்து நம்ம கண்ணாடி கடையில் கிடைக்கக்கூடிய அந்த கிளாத். ஸோ இதை வச்சு என்ன பண்ணலாம், நல்லா வைப் பண்ணி க்ளீனாக தொடச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம ஐபீஸை க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்ததாக நம்ம ஆப்ஜெக்ட் லென்ஸ் எப்படி க்ளீன் பண்ணலாம், இதையும் நம்ம என்ன பண்ணலாம், கழட்டலாம். ஸோ இங்கே பாருங்கள், நான் கழட்டிட்டேன். கழட்டின பிறகு அதே மாதிரி ஸோ இதில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு, ஸோ இப்போ இந்த பக்கம் அடுத்த பக்கத்தை வச்சு நம்ம அதை க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணிவிட்டு ஸோ அதே கண்ணாடி கிளாத்தை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம், இப்போது திரும்ப ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த மிரர் இருக்குது பாருங்கள், இந்த மிரரையும் நம்ம இதே கண்ணாடி துணி வச்சு எப்போவுமே நல்லா இதை தொடச்சிக்கணும். ரெண்டு சர்ஃபேஸையுமே தொடச்சிக்கணும். நம்ம ஃபீல்டு செட் பண்ணும் பொழுது, அப்சர்வ் பண்ணும்போதெல்லாம் இதெல்லாம் தெளிவாக இருக்கும். So cleaning and maintenance of microscope அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ லேப் அசிஸ்டன்ட்ஸ் அட்லீஸ்ட் மாதம் ஒரு முறையாவது இந்த லென்ஸை அவங்க க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அதில் ஃபங்கல் அட்டாக் வராது. சரியா? நம்ம இந்த பயிற்சியினுடைய செகண்ட் செக்மெண்ட்டுக்கு வந்திருக்கிறோம். செகண்ட் செக்மெண்ட் என்ன? பகுப்பாய்வு சோதனைகள், அனாலிசிஸ். அனாலிசிஸ் டெஸ்ட்டுக்கு நம்ம லேப் எப்படி தயார் பண்ணுறது? இப்போ நீங்கள் பார்க்கலாம், ஒரு ஒரு டேபிள்லேயும் ரெண்டு ரெண்டு test tube stand, test tubes, holder, அதுக்கப்புறம் ஸ்டாப்பர் பாட்டில் எல்லாமே வச்சுருக்குறாங்க. அப்போ ஒரு ஒரு டேபிள்லேயும் ரெண்டு ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸு நின்று என்ன பண்ணலாம், இந்த பகுப்பாய்வு சோதனைகளை செய்யலாம். பகுப்பாய்வு சோதனைகளுக்கு நீங்கள் லேபை தயார் பண்ணும் பொழுது சாம்பிள்ஸ் ஒரு இடத்துல இருக்கணும்.
அதே மாதிரி ரீஏஜென்ட்ஸ் ஒரு இடத்துல இருக்கணும். கண்டிப்பாக ரீஏஜென்ட்ஸ் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் வாட்டர் டேப் இருக்கணும். ஏன் வாட்டர் டேப் இருக்கணும் அப்படின்னா, தவறி போய் சோடியம் ஹைட்ராக்சைடோ ஒரு டைலூட் HClஓ நம்ம கையில் பட்டுது அப்படின்னா உடனடியாக வாஷ் பண்ணுறதுக்கு நமக்கு பக்கத்தில் வாட்டர் டேப் இருக்கணும். ஸோ அடுத்தது பாருங்கள், இந்த இடத்துல என்ன இருக்குது? ஸ்டவ் இருக்குது. ஸ்டவ்வில் என்ன வச்சுருக்கிறோம்? நம்ம ஹாட் வாட்டர் பாத் வச்சுருக்கிறோம். ஸோ டைரக்ட் ஹீட்டிங் இப்போ பண்ணுறதில்ல. ஸோ நம்ம ஹீட்டிங் எக்ஸ்பெரிமெண்ட் இருந்தது அப்படின்னா நம்ம இந்த ஹாட் வாட்டர் பாத்தில் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் இப்போ 5 ஸ்டூடெண்ட்ஸு 6 ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் அங்கே போய் என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஹீட் பண்ணுறதுக்கு ஹாட் வாட்டர் பாத்தை யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ இப்போ இதுதான் வந்து நமக்கு பகுப்பாய்வு சோதனைகளுக்கான லெபார்ட்ரி செட்டப். சரியா? ரைட். இப்போ நம்ம மாணவர்களை கூப்பிடுவோம். மாணவர்கள் வந்த பிறகு நம்ம ஒரு சோதனையை செஞ்சு பார்ப்போமா? மேல்நிலை வகுப்பு மாணவர்கள் வந்து தேர்வில் பிஸியாக இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த பள்ளியினுடைய 10ஆம் வகுப்பு மாணவர்களை வச்சு நம்ம ஒரு உணவு பகுப்பாய்வு சோதனை நம்ம செய்து பார்க்க போகிறோம். இது குறிப்பாக 3 ஃபுட் சாம்பிள்ஸ் இருக்குது, ABC. இதில் எது வந்து கார்போஹைட்ரேட், எது புரதம், எது கொழுப்பு அப்படின்னு கண்டுபிடிக்க போகிறோம். இதில் வந்து புரதத்துக்கு கண்டிப்பாக நம்ம என்ன தேவை? ஹீட்டிங் தேவை. ஸோ அதனால் இந்த 3 எக்ஸ்பெரிமெண்ட்டையும் இந்த பசங்களே யாராவது ஒருத்தரை வச்சு நம்ம செய்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இந்த எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு பார்க்கலாமா? சாம்பிள் பியில் என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். சாம்பிள் பியில் புரதம் இருக்கா, கொழுப்பு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக முதல்ல புரதத்துக்கான பயூரெட் சோதனை செஞ்சு பார்ப்போம். இப்போ நம்ம லேப் அசிஸ்டண்ட் மேடம் சுஜிதா வந்து நமக்கு அதை ஃபஸ்ட்டு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிப்பாங்க. மேடம், நீங்கள் இது வந்து ஹீட்டிங் எக்ஸ்பெரிமெண்ட். ஹீட்டிங் எக்ஸ்பெரிமெண்ட்னால கண்டிப்பாக நம்ம டெஸ்ட் டியூப் ஹோல்டரில் தான் என்ன பண்ணணும், டெஸ்ட் டியூப்பை போடணும். ஸோ டெஸ்ட் டியூப் ஹோல்டரில் அவங்க போட்டுக்கிட்டு சாம்பிள் பி எடுத்துக்குவாங்க. ஸோ எடுத்த பிறகு பயூரெட் கரைசல் அங்கே வச்சுருக்கோம். பயூரெட் கரைசலை சேர்த்து, பயூரெட் கரைசல் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ சாம்பிள் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ பயூரெட் கரைசல் எடுத்துக்கிறாங்க. ஸோ ஃபுட் சாம்பிள் ஒரு 2 ml அப்படின்னா பயூரெட் கரைசல் ஒரு 2 to 3 ml எடுத்துக்கலாம். ஸோ எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த காப்பர் சல்ஃபேட் இருக்கிறதுனால அந்த கலர் வந்திருக்கு. இப்போ நம்ம ஹீட் பண்ண போகிறோம். ஸோ ஹீட்டிங் வந்து டைரக்ட் ஹீட்டிங் கிடையாது. ஸோ எப்போவுமே வந்து ஹாட் வாட்டர் பாத்தில் தான் நம்ம வந்து ஹீட் பண்ணணும். ஹாட் வாட்டருக்குள்ளே வைங்க. கொஞ்சம் ஸ்டவ் வேணால் கொஞ்சம் கூட ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த ஃப்ளேம் வச்சுக்கலாம். இப்போ அது வந்து அந்த கிட்டத்தட்ட வயலட் கலர் அதில் வரணும். ஸோ ஹீட் பண்ண பிறகு நம்ம அந்த வயலட் கலர் வந்தது அப்படின்னா அந்த ஃபுட் சாம்பிளில் வந்து ப்ரோட்டீன் இருக்குன்னு அர்த்தம். வயலட் கலர் வரல அப்படின்னா அந்த ஃபுட் சாம்பிளில் ப்ரோட்டீன் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்ம பண்ணி பார்க்கலாம் என்ன வருதுன்னு. கலர் வந்துச்சுன்னா எடுத்து காமிங்க.
ஸோ பாருங்கள், கலர் மாறிடுச்சு, வயலட் கலருக்கு வந்துருச்சு. எப்போவுமே பைரட் சொல்யூஷன் டெஸ்ட்டில் வந்து நமக்கு இந்த கலர் வரலை அப்படின்னா என்ன பண்ணணும், கொஞ்சம் சோடியம் ஹைட்ராக்சைடு குறைவாக இருக்குன்னு அர்த்தம். சோடியம் ஹைட்ராக்சைடு சேர்த்துட்டீங்க, பாருங்கள் கலர் வந்துருச்சு, வயலட் கலர் மாறிட்டு. அப்போ அதில் என்ன இருக்குது, சாம்பிள் பியில் புரதம் புரோட்டீன் இருக்குன்னு நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம். ரைட், இப்போ இந்த புரோட்டீன் டெஸ்ட்டு புரதத்துக்கான சோதனையை நம்ம மாணவி கீர்த்தனா செய்ய போகிறாங்க. கீர்த்தனா டெஸ்ட் டியூப் எடுத்துக்கங்க, ஹோல்டரில் போட்டுக்குங்க. ஆனால் ஹீட்டிங் எக்ஸ்பெரிமெண்ட்னா கண்டிப்பாக அது ஹோல்டரில் போட்டு தான் செய்யணும். போயிட்டு சாம்பிள் பி எடுத்துக்கங்க. அடுத்தது பயூரேட் கரைசல் எடுத்துக்கங்க. ஹீட் பண்ணுங்க, போய் போங்க, சும்மா போங்க. கலர் மாறுதா? அப்படியே காமிங்க எடுத்து. ஸோ அந்த அப்பியரன்ஸ் ஆஃப் வயலட் கலர் அப்படிங்கிறது புரோட்டீன் இருக்கிறத குறிக்கக்கூடிய முக்கியமான ஒரு இண்டிகேட்டர். ஸோ நல்ல வயலட் கலர் வந்துருச்சு. ஸோ இப்போ சாம்பிள் பியில் நம்ம புரதம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம ப்ராப்பராக அதை வாஷ் பண்ணி பழையபடி ஸ்டாண்டில் கொண்டு போய் அதை வச்சிடணும். வாஷ் பண்ணுமா? எப்போவுமே நம்ம வந்து நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் இந்த மாதிரி இருக்குது சயின்ஸில். அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் நம்ம வந்து செய்யும் பொழுது குறிப்பாக கலர் சேஞ்சஸ்ஸு, அந்த நிலை மாறுறது, இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது ஸோ அதில் என்ன நடக்குது அப்படிங்கிறத ஒரு ஆர்வமூட்டக்கூடிய ஒரு விஷயமாக அது இருக்கும். அதனால் வந்து லெபார்ட்டரியில் செய்யக்கூடிய அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பயம் இல்லாமல் ஆர்வத்தோடு என்ன பண்ணணும், செய்யணும். சரியா? Thank you. So segment 2ல் அனாலிசிஸ், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஃபுட் அனாலிசிஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். அதே மாதிரி யூரியா அனாலிசிஸ் டெஸ்ட்டும் இருக்குது. நெஸ்லர் ரியேஜென்ட் வச்சு செய்கிற யூரியா அனாலிசிஸ் அதுவும் இருக்குது. இது மாதிரி எந்த பகுப்பாய்வு சோதனைகள் செய்தாலும் நமக்கு லெபார்டரி செட்டப் இப்படி தான் இருக்கணும். கரெக்டாக அந்தந்த எக்ஸ்பெரிமெண்ட் முடிஞ்ச உடனே அந்த டெஸ்ட் டியூப்பை கரெக்டாக ப்ராப்பராக நம்ம வாஷ் பண்ணுறது, அதுக்கு இருக்கிற கெமிக்கல்ஸை டிஸ்கார்ட் பண்ணுறது, கரெக்டாக அந்த டெஸ்ட் டியூப் ஸ்டாண்டில் திரும்ப எப்படி இருந்ததோ அதே மாதிரி கொண்டு வந்து வைக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுக்கு மாணவர்களை நம்ம பழக்கணும். அதே மாதிரி டெஸ்ட் டியூப் ஹோல்டரை எதுக்கு பயன்படுத்தணும், நம்ம வந்து எந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் வந்து ஹீட்டிங் தேவைப்படுதோ அதுக்கு மட்டும் நம்ம எது பயன்படுத்தினா போதும், ஹோல்டரை பயன்படுத்தினா போதும். ஸோ அனாலிசிஸ் டெஸ்ட்டுக்கு லெபார்ட்டரி எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது, மாணவர்களை எப்படி வந்து அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை செய்ய சொல்கிறது, ஸோ திரும்ப அதை ரீஆர்கனைஸ் பண்ணுறது எப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த செக்மெண்ட்டில் பார்த்துருக்குறோம். நம்முடைய அடுத்த செக்மெண்ட் என்ன அப்படின்னா எந்தெந்த ப்ராக்டிக்கலுக்கெல்லாம் ரியல் ஸ்பெசிமென்ஸ் தேவைப்படுது? உதாரணமாக மலர்கள், கனிகள். இப்போ 12ஆம் வகுப்பில் பார்த்திங்கன்னா ஆற்று நீர், குளத்து நீர், குடிநீர், இதனுடைய பிஹெச், இதனுடைய கலர், அதே மாதிரி வந்து குளத்து நீரில் இருக்கக்கூடிய அந்த நுண்ணுயிர்களை ஆய்வு செய்தல், இது மாதிரியான ப்ராக்டிகல்ஸுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அப்போ போய் தான் நம்ம கலெக்ட் பண்ணி ஆகணும். அந்த டயத்தில் நம்ம கலெக்ட் பண்ணி வைக்கிறது தான் நல்லது. குறிப்பாக மலர்கள் எப்போ நம்ம ப்ராக்டிக்கல் இருக்கோ அதற்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம அதை பறித்து வச்சோம்னா அது வாடாமல் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்து உதாரணமாக என்னென்ன மலர்கள்லாம் மேல்நிலை ப்ராக்டிக்கலுக்கு தேவை அப்படிங்கன்னு பார்ப்போமா? உதாரணமாக சங்குப்பூ, ஊமத்தம்பூ, நித்திய கல்யாணிப்பூ, ஆமணக்கு பூக்கள், வாழைப்பூ, இதெல்லாம் வந்து தாவரவியல் செய்முறைக்கு நமக்கு தேவையானது. அதே மாதிரி 12ஆம் வகுப்பில் வந்து இந்தியா மேப்பு, அது ஸ்டேட் மேப் நமக்கு அவசியமாக வேணும். எதற்கு அந்த ஸ்டேட் மேப் அப்படின்னா தேசிய பூங்காக்கள் மற்றும் வனவிலங்கு சரணாலயங்களை குறிக்கிறதுக்கு தேவைப்படும். ஒவ்வொரு பள்ளியிலும் மாணவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி அது தேவையான மேப்பை வந்து என்ன பண்ணணும், முன்னாடியே நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருக்கணும். நம்முடைய ஸ்டோர் ஹவுஸில் வச்சுக்கிறது இன்னும் பெட்டர். நமக்கு ஒரு 100 மேப், 150 மேப் வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னா எவ்ரி இயர் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பொட்டேட்டோ ஆஸ்மோஸ்கோப்னு நம்ம ஒன்று பண்ணுவோம். பொட்டேட்டோ ஆஸ்மோஸ்கோப் சோதனைக்கு வந்து நம்ம எப்போ பண்ணுறோமோ, எந்த வகுப்பில் அது வருதோ அப்போ மட்டும் நம்ம என்ன பண்ணணும், உருளைக்கிழங்கை நம்ம வெட்டி பண்ணுறது நல்லது இல்லையா? ஸோ இது மாதிரி ரியல் ஸ்பெசிமென்ஸ் தேவைப்படுகின்ற செய்முறைகளை எப்போ தேவையோ அப்போ அந்த ஸ்பெசிமென்ஸை கொண்டு வந்து செய்கிறது தான் நல்ல விஷயம் இல்லையா? அப்போ தான் நம்ம என்ன பண்ண முடியும், அதை வந்து அந்த ஸ்பெசிமென்ஸ் வந்து காஞ்சி போயிடாமல் உலர்ந்துடாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு அது ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அதே மாதிரி நொதித்தல் சோதனைக்கு நமக்கு ஈஸ்ட் தேவை. ஈஸ்ட் எங்கேருந்து கிடைக்கும்? சாதாரணமாக டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அல்லது பேக்கரியில் இந்த மாதிரி பேக்கர்ஸ் ஈஸ்ட் அப்படின்னு கிடைக்கும். அது இது மாதிரி பாக்கெட்டில் இருக்கும். நீங்கள் ட்ரை ஈஸ்ட் அப்படின்னு போட்டிருக்கோம். நம்ம பிரித்து கொட்டினீங்கன்னா இது மாதிரி தெரியும். 10 கிராம் ஈஸ்ட்டு நம்முடைய கெமிக்கல் பேலன்ஸில் வே பண்ணி 100 ml கரைச்சிக்கிட்டிங்கன்னா போதும். அதுவும் நீங்கள் ஈஸ்ட்டை கரைக்கும் பொழுது ஹாட் வாட்டரில் கரைக்கிறது நல்லது. ஏன்னா ஈஸ்ட்டு விரைவாக அது வினைபுரியும். பொதுவாக இந்த ஈஸ்ட் பேஸ்டு நொதித்தல் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஒரு 2 அல்லது 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணிடணும். ஏன்னா நொதித்தலுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஒன்ஸ் நொதித்தல் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம அந்த கண்டெய்னரை திறக்கக்கூடாது. ஏன்னா கண்டெய்னரை திறந்தீங்கன்னா அதில் வந்து காற்று புகும், ஆக்சிஜன் இருந்தது அப்படின்னா நொதித்தல் சோதனை நடக்காது. அதனால் நொதித்தல் சோதனைகளுக்கு இந்த மாதிரி பேக்கர்ஸ் ஈஸ்ட் வாங்கி வச்சுக்கோங்க. அதை வந்து நமக்கு 10 கிராம் ஈஸ்ட்டை 100 ml கரைச்சிக்கோங்க. ஈஸ்ட் கரைசல் நமக்கு ரெடி. அதற்கு பிறகு ஒன்ஸ் நம்ம அதை கார்போஹைட்ரேட்டில் போட்டு நம்ம நொதித்தல் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அதை மூடிடணும். சரிங்களா? நல்லா ஏர் டைட்டாக மூடிடணும், காற்று உள்ளே புகக்கூடாது. ஸோ ரியல் ஸ்பெசிமென்ஸ், ரியலாக நம்ம பண்ணக்கூடிய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம இந்த செக்மெண்ட்டில் பார்த்துருக்குறோம். இப்போ இந்த காணொலியினுடைய அடுத்த செக்மெண்ட்டு Plaster of Paris models, இது மாதிரி டிஆர்என்ஏவுடைய model, then preserved specimens, formalin preserved ஸ்பெசிமெனுடைய இந்த மாதிரியெல்லாம் நம்மகிட்ட இருக்குது. இப்போ நமக்கு எந்த மாதிரி அந்த வகுப்புக்கு தேவையோ அதை வந்து ஆசிரியர் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிவிடுவார். நீங்கள் அந்த கரெக்டாக அந்த மாதிரியை மட்டும் எடுத்து டிஸ்பிளேல நீங்கள் வைக்கணும். உதாரணமாக ஒரு ஓரத்தில் வைக்க சொல்கிறாரா அல்லது முன்னாடி வைக்க சொல்கிறாராங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வைக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே லேபிளிங் இருக்கும், எல்லாத்துலேயுமே லேபிளிங் இருக்கும். சாதாரண செய்முறை வகுப்புக்கு லேபிளிங்கோடு வைக்கலாம், சரியா? ஆனால் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் வரும்பொழுது இந்த லேபிள் என்ன பண்ணணும், நம்ம மறைக்கணும். அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டில் பார்த்தோம், ஸ்லைடு பார்த்தோம். அந்த ஸ்லைடினுடைய அந்த நேமையும் என்ன பண்ணணும், மறைக்கணும். மறைச்சிட்டு தான் நம்ம வைக்கணும் இல்லையா? ஸோ இது வந்து மாடல்ஸ் அண்டு ஸ்பெசிமென்ஸ், இது இந்த செக்மெண்ட்டில் நம்ம பார்க்குறோம். ஸோ தேவையான மாடல்ஸ், தேவையான ஸ்பெசிமென்ஸை மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. எங்கே டிஸ்பிளே பண்ண சொல்கிறாரோ அங்கே டிஸ்பிளே பண்ணி வைங்க. ஏபிசிடி போட சொன்னால் ஏபிசிடி போடுங்க, 1 2 3 போட சொன்னால் 1 2 3 போடுங்க. சாதாரண கிளாஸஸ்க்கு இந்த லேபிளிங்கை மறைக்க வேண்டாம். ஆனால் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் வரும்பொழுது கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும், இந்த லேபிளிங் மேலே ஒரு பேப்பர் வச்சு ரப்பர் பேண்ட் போட்டு அந்த நேம் தெரியாத மாதிரி நம்ம வைக்கணும், சரியா? ஸோ இதுதான் நம்ம மாடல்ஸ் அண்ட் ஸ்பெசிமென்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த செக்மெண்ட்டில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. ப்ராக்டிக்கல் முடிஞ்ச உடனே எங்கேருந்து எடுத்தீங்களோ கரெக்டாக அந்த இடத்துல கொண்டு போய் ரீப்ளேஸ் பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். ஒரு பொருளை எங்கேருந்து எடுக்கிறோமோ திரும்ப அதே இடத்துல கொண்டு போய் நம்ம வச்சிடணும், சரியா? ஸோ இந்த செக்மெண்ட்டில் நீங்கள் இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ இந்த வீடியோனுடைய கடைசி செக்மெண்ட், சரியா? இந்த வீடியோனுடைய அடுத்த செக்மெண்ட்டுக்கு நம்ம போகிறோம். குறிப்பாக வந்து எக்ஸ்பெரிமெண்டல் செட்டப்ஸ், பரிசோதனை அமைப்புகள், மாதிரிகள், கருவிகள், இதெல்லாம் வந்து நம்ம வைக்கணும் இல்லையா? உதாரணமாக விலங்கியலை பொறுத்த வரைக்கும் ஸ்டெத்தாஸ்கோப், இரத்த அழுத்தமானி ஸ்பிக்மோமானோமீட்டர், குளுக்கோமீட்டர், இசிஜியினுடைய படம், இதெல்லாம் கூட நம்ம வைக்கணும். ஆசிரியர் அந்த வகுப்பில் எதை பற்றி சொல்ல போகிறாரோ அதை மட்டும் நம்ம கொண்டு வந்து வச்சா போதும். அதே மாதிரி தாவரவியல் பொறுத்த வரைக்கும் உருளைக்கிழங்கு ஆஸ்மாஸ்கோப், தாள் குரோமட்டோகிராஃபி சோதனை, வில்மாட் குழி சோதனை, காற்று சுவாசத்தில் CO2 வெளிப்படுதல் சோதனை, will ஆக்சானோமீட்டர் சோதனை, இந்த சோதனைகளுக்கான செட்டப் நம்ம லேபில் இருக்கும். அந்த லேபில் உள்ள செட்டப்பை ஆசிரியர் எதை சொல்கிறாரோ அதை மட்டும் கொண்டு வந்து வச்சா போதும். குறிப்பாக அவர் எந்த இடத்துல சொல்கிறாரோ அந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கணும். திரும்ப எக்ஸ்பெரிமெண்ட் முடிஞ்ச உடனே திரும்ப கொண்டு போய் பழையபடி அது இருந்த இடத்துல பாதுகாப்பாக திரும்ப வைக்கணும், சரியா? ஸோ இப்போ இந்த பரிசோதனை அமைப்புகள், கருவிகள், உபகரணங்கள் இதை பற்றி உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் அடுத்த ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா stock register. Maintenance of stock register அப்படிங்கிறது லேப் அசிஸ்டனுடைய ஒரு முக்கியமான ஒரு வேலை. இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த பள்ளியினுடைய பயாலஜி லெபார்டரி மெட்டீரியல்ஸினுடைய ஸ்டாக் ரெஜிஸ்டர்.
இதில் ஸ்டாக்ஸ் என்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி எவ்ரி இயர் என்ன பண்ணியிருக்காங்க, இயர் வைஸாக பின்னாடியிலேருந்து ஆரம்பித்து இந்த பக்கம் வராங்க. என்ன என்ட்ரு பண்ணியிருக்காங்க, stock verified and found correct. அதாவது உண்மையிலே ஸ்டாக் வெரிஃபிகேஷன் பண்ணி இந்த concern PG assistant, concern headmaster இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்கணும், அதில் சைன் பண்ணியிருக்கணும். சரியா? ஸோ இந்த மெயின்டெனன்ஸ் ஆஃப் ஸ்டாக் ரெஜிஸ்டர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பணி, லேப் அசிஸ்டன்ட் செய்ய வேண்டிய ஒரு பணி அது. இப்போ இந்த பள்ளியில் ஒரு வித்தியாசமான ஒன்று ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த ரெக்கார்ட் பார்த்தீங்க அப்படின்னா 11th and 12th physics, chemistry, zoology, botany என்னென்ன எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் இருக்குது, அதுக்கு தேவையான கெமிக்கல்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக, அதே மாதிரி பாட்னி ஜுவாலஜிக்கு அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத தனியாகவே வச்சுருக்காங்க. இந்த லெபார்ட்டரி அசிஸ்டண்ட், இந்த பிஜி அசிஸ்டன்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து தனியாகவே வச்சுருக்காங்க. 11th 12த்துக்கு தனியான ஒரு ரெக்கார்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி 6 to 10 வகுப்புகளுக்கு science practicals and activities. So அந்த ஆக்டிவிட்டீஸ் என்னென்ன, அந்த ஆக்டிவிட்டீஸ்க்கு தேவையான மெட்டீரியல்ஸ் என்னென்ன, எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பியூட்டிஃபுல்லாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது மாதிரி ஒரு ரெக்கார்ட் நம்ம ஸ்கூலில் இருந்தது அப்படின்னா நடத்துறதுக்கும் ப்ராக்டிக்கல் அரேஞ்ச் பண்ணுறதுக்கும் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும் இல்லையா? ஸோ இந்த காணொலியில் நம்ம இது வரைக்கும் ஒரு 5 செக்மெண்ட்டில் குறிப்பாக உயிரியல் பாடத்தில், விலங்கியல், தாவரவியல் பாடங்களில் செய்முறை தேர்வுகளுக்கு, செய்முறை வகுப்புகளுக்கு மற்றும் செய்முறை தேர்வுகளுக்கு நம்ம எப்படி லெபார்ட்டரி அரேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் எப்படி நம்ம ஸ்டாக் ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணுறது, அது மாதிரி ஒரு ஒரு 6 to 10 வகுப்புகளுக்கான ஆக்டிவிட்டீஸ், ப்ராக்டிகல்ஸ், அதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் என்னென்ன பண்ணணுங்கிறதுக்கு தனியான ஒரு ரெஜிஸ்டர் இந்த ஸ்கூலில் வச்சுருக்காங்க. 11th and 12த்துக்கு தனியாக ஒரு ரெஜிஸ்டர் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ இது மாதிரி ஒரு லேப் அசிஸ்டண்ட் ஸ்கூலில் எஃபெக்டிவாக லேப் அசிஸ்டண்ட்டாக செயல்படுறதுக்கு என்னென்ன தேவையோ அதற்கான அத்தனை செய்திகளையும் இந்த காணொலி மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருப்போம்னு நினைக்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த எஸ்சிஆர்டிக்கு உங்கள் அனைவர் சார்பாகவும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி நமக்கு எல்லா வித வசதிகளையும் செய்து கொடுத்து இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திரு ஜி கண்ணன் அவர்களையும், முதுகலை உயிரியல் ஆசிரியர் திரு விஜயகாந்த் அவர்களையும், இந்த பள்ளியினுடைய லேப் அசிஸ்டன்ட் திருமதி சுஜிதா அவர்களையும் உங்கள் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காலையிலிருந்து நமக்கு எல்லா விதத்திலையும் சப்போர்ட் பண்ணிய மன்னார்குடி டயட், திருவாரூர் மாவட்டத்தினுடைய மன்னார்குடி டயட் முதல்வர் மற்றும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.